Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் 27. இன்பரசன் இரவு உணவுக்காக டைனிங் டேபிளில் வந்து அமர்ந்தபோது பிள்ளைகள் இருவரும் ஹாய்ப்பா என்றனர் சந்தோஷமாக. சிறு புன்னகையோடு ஹாய் என்று மட்டும் சொல்லிவிட்டு உணவை எடுத்து வைத்துக்கொண்டு சாப்பிட ஆரம்பித்தான். அவன் முகத்தை வைத்தே அவன் ஏதோ யோசனையில் இருக்கிறான் என்று புரிந்தவர்கள் அதற்கு மேல் அவனை தொந்தரவு செய்யாமல் விட்டுவிட்டனர். இன்பரசனின் மனதில் அந்த கேள்வியே சுற்றி சுற்றி வந்து கொண்டு இருந்தது. யாருக்காக இளமாறன் அந்த 4 பேரையும் அடித்தான்? நிச்சயமாக அது குழலிக்காக இருக்காது. ஏனெனில் ராயபுரத்தில் அவளுக்கு வேலையே இல்லை. படிப்பது மெட்ராஸ் யூனிவர்சிட்டி கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸில், வேலை செய்வது சினிமா துறையில். அவள் ஷூட்டிங்கிற்கு சென்றால் அங்கே பாதுகாப்பு இருக்கும். அதனால் அதை தாண்டி இவர்கள் நால்வரும் சென்று அவளிடம் பிரச்சனை செய்ய வாய்ப்பு இல்லை. அப்படி யாருக்காக இப்படி ஒரு காரியத்தை ரிஸ்க் எடுத்து செய்தான்? சிறிய அடிகள் என்றாலும் பரவாயில்லை, முகத்தை மூடி கையை காலை உடைத்து என்று எதற்காக அவனுக்கு அவ்வளவு கோபம்? ஜீவிதாவும் அவனை பார்த்து கொண்டுதான் இருந்தாள். வந்ததிலிருந்து அவன் ஏதோ யோசனையோடு இருப்பதாக தோன்றியது. பிள்ளைகளோடு பேசுவதும் உணவை சாப்பிட்டு கொண்டே தன் கணவனை ஒரு பார்வை பார்ப்பதுமாக அவள் இருந்தாள். இப்போ என்ன பிரச்சனைன்னு தெரியலையே என்று மனதிற்குள் கேள்வி ஓடிக்கொண்டே இருந்தது. இந்த பசங்க தூங்குனாதான் இளமாறன்கிட்ட பேச முடியும் என்று எண்ணிக்கொண்டாள். சாப்பிட்டு முடித்த இன்பரசன் தன் பைக் சாவியை எடுத்துக்கொண்டு வெளியே சென்று வருவதாக சொல்லிவிட்டு சென்று விட்டான். பெருமூச்சு ஒன்றை விடுத்தாள் ஜீவிதா. இரவு இன்பரசன் வீட்டிற்குள் நுழைந்த போது வீடு அமைதியாகி இருந்தது. முகிலன் பெரும்பாலும் 10 மணிக்குள் உறங்கிவிடுவான். மகிழன் மிஞ்சி போனால் 11 மணி வரைக்கும் படித்துவிட்டு உறங்கிவிடுவான். பொதுவாக அவன் அதிகாலையில் எழுந்து படிக்கும் பழக்கமுடையவன். மகன்கள் அறைக்கு சென்று உறங்கிவிட்டார்களா என்று பார்த்துவிட்டு வேகமாக இளமாறனிடம் சென்றான். ஜீவிதாவும் அவன் பின்னாலேயே வந்தாள். பிள்ளைகள் உறங்கிய பின்தான் உணவை எடுத்து வந்து இளமாறனுக்கு கொடுத்திருந்தாள் ஜீவிதா. அதனால் அப்பொழுதுதான் சாப்பிட்டு முடித்திருந்தவன் ஜீவிதாவை கண்டு புன்னகைத்தான். இன்பரசனை பயத்தோடு பார்த்தான். ஏனெனில் அவன் முகம் அவ்வளவு சினத்தை காட்டிக்கொண்டு இருந்தது. அவன் எதிரில் வந்து நின்றவன் எந்திரிடா என்றான். அவனும் எழுந்து நின்றான். ராயபுரத்து பசங்க கிட்ட உனக்கு என்னடா பிரச்சனை என்றான் கோபமாக. அவன் புரியாமல் பார்த்தான். அதில் கோபம் கொண்டவன் அவனை பலார் என்று அடித்தான். ஐயோ இன்பா, பொறுமையா கேளுங்க, அவனுக்கு புரியல போல, தெளிவா கேளுங்க என்றாள் ஜீவிதா. அவன் திரும்பி அவளை கோபமாக முறைக்க வாயை மூடிக்கொண்டாள் அவள். 2 மாசத்துக்கு முன்னாடி 4 பசங்களை அடிச்சியாடா? அப்போதுதான் ஞாபகம் வந்தவன் ஆமா சார் என்றான். எதுக்குடா அடிச்ச? குழலி சொன்னான்னு அடிச்சேன் சார். அவகிட்ட ஏதாச்சும் பிரச்சனை பண்ணாங்களா என்ன? இல்லை சார், அவகிட்ட இல்லை, ஆனால் அவளுக்கு தெரிஞ்ச பொண்ணுக்கிட்ட. யாரு அது?
புருவம் சுருக்கி சிறிது நேரம் யோசித்தவன், அந்த பொண்ணு பேரு எனக்கு மறந்துடுச்சு சார். ஆனா அது மலர் வீட்டு மாடியில குடியிருக்கிற பொண்ணு சார். மலர் யாரு? குழலியோட ஃப்ரெண்டு சார். ஃப்ரெண்டுனா அவளும் குரூப் டான்ஸரா? இல்லை சார், அவ குழலி கூட பிஏ படிக்கிற பொண்ணு சார். ரெண்டு பேருக்கும் எப்படி பழக்கம்? ரெண்டு பேரும் ஒன்றா ஒரு தடவை எக்ஸாம் எழுதுனாங்க, அப்போ இருந்த பழக்கம். அந்த பொண்ணு ராயபுரம் ஏரியாவா? ஆமாம் சார். ஏண்டா குழலிக்காகனாலும் பரவாயில்ல, அவ ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்ச பொண்ணுக்காக இப்படி போய் அவனுங்களை அடிச்சு வைப்பியா? இப்போ அவனுங்க உன் மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே போலீஸ்காரங்களை அடித்த கேஸ் ஒன்று இருக்கு, இப்போ இது சேர்ந்துடுச்சு. இன்னும் எத்தனை பிரச்சனையை தாண்டா இழுத்துட்டு வைப்ப? அவன் அமைதியாக இருந்தான். வாயை திறந்து பேசுடா, அவனுங்க கையை காலை உடைக்கிற அளவுக்கு அப்படி என்ன வெறி உனக்கு? இளமாறனின் முகம் இறுகிவிட்டது. அவன் பதில் சொல்லாமல் முகத்தை திருப்பிக் கொண்டான். அவன் படனியில் வேகமாக ஒரு அடி வைத்து, உன்னதாண்டா கேட்கிறேன், பதில் சொல்லாம நிக்கிற என்றான் இன்பரசன். திரும்பி அவன் கண்களை தீர்க்கமாக பார்த்தான் இளமாறன். அது சின்ன பொண்ணு, குழலியை விட சின்ன வயசு. அவளுக்கு நடந்ததை கேட்ட எனக்கு கோபம் வந்துடுச்சு, அதனால தான் அடித்தேன். நானாச்சும் கையை காலை உடைச்சதோட விட்டேன். நீங்களா இருந்திருந்தீங்கன்னா அவங்க 4 பேரையும் என்கவுண்டரில் போட்டு தள்ளியிருப்பீங்க என்றான் அழுத்தமாக. திகைத்தாள் ஜீவிதா. என்னடா சொல்ற, என்ன பண்ணாங்க அவளை? பதட்டமாக கேட்டாள். அன்று முதல் முறையாக குழலி மாறனிடம் பேசி அவனை ஆட்டோவில் அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றபோது மலர் அவர்கள் இருவரையும் சண்மதி இருந்த அறைக்கு அழைத்துச் சென்றாள். அங்கே சண்மதி துவண்ட கொடியாக மயக்கத்தில் இருந்தாள். அவளின் வலது பக்க கை காலெல்லாம் சிராய்த்திருந்தது. அவளுடைய வலது பக்க கன்னமும் சிவந்து போய் இருந்தது. அங்கேயும் சிராய்த்து காயங்கள் இருந்தன. ஆங்காங்கே இரத்தக்கட்டு வேறு. அந்த பெண்ணை பார்க்கவே பாகமாக இருந்தது இளமாறனுக்கு. என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை என்று கேட்டான் மலரிடம். ஒரு 4 பசங்க அண்ணா, அவங்க தொந்தரவு தாங்க முடியல. எங்க ஏரியாவில் ஒரு பொண்ணையும் விட்டு வைக்கிறதில்ல. அவங்களால வந்த வினைதான். என்ன பண்ணாங்க? பதட்டத்தோடு கேட்ட குழலி அவள் கையை கெட்டியாக பிடித்து கொண்டாள். ஒன்றும் இல்லடி, பயப்படாத, எதுவும் ஆகல. தன்னை காப்பாத்திக்க தான் இவ்வளவு காயம் பட்டு படுத்திருக்கா என்றவள் சண்மதியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு கூறத் தொடங்கினாள். எப்பவும் போல ஸ்கூல் முடிஞ்சு டியூஷன் போயிட்டு வந்திருக்கா. இவ ஷேர் ஆட்டோவில் ஏறும்போது ஏற்கனவே ஆளுங்க இருந்திருக்காங்க. அதனால நம்பி ஏறி இருக்கா. அடுத்தடுத்த ஸ்டாப்பிங்கில் அவங்க இறங்கிடவும் அதுக்கப்புறம் இந்த 4 பொறுக்கிங்களும் ஏறி இருக்கானுங்க. அவனுங்களை பார்த்ததும் இவ இறங்க முயற்சி பண்ணா போல. அவளை இறங்க விடாம இழுத்து பிடிச்சு உட்கார வச்சுட்டாங்களாம். அசிங்க அசிங்கமா பேசியிருக்கானுங்க. இவளோட துப்பட்டாவை பிடுங்கி வச்சுட்டு இவளை தொட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க போல. அதுல பயந்தவ வேற வழி இல்லாம ஓடுற ஆட்டோவில இருந்து குதிச்சிருக்கா. எங்க குதிச்சா தப்பிச்சிடுவாளோன்னு இவ கையை ஒருத்தன் கெட்டியா பிடிச்சிட்டான். ஆட்டோ போய்கிட்டே இருக்கு. இவன் இவளோட இடது கையை பிடிச்சுக்கிட்டு இருக்க அவளோட வலது பக்கம் ஃபுல்லா ரோட்ல உரசிக்கிட்டே வருது. வலி பொறுக்க முடியாம கையை விடுடான்னு இவ கத்துறா. மார்க்கெட் போயிட்டு நடந்து வந்துகிட்டு இருந்தேன் நான். சத்தம் கேட்டு பதறி போய் நான் ஓடி போய் அவன் கையில இருந்த அவ கையை விடுவிக்க போராடினேன். அப்போ இன்னொருத்தன் என் தலையை பிடிச்சு ஆட்டோ கம்பியில மோதி விட்டுட்டான். அப்பவும் நான் விடாம அவன் கையை பிடிச்சு கடிச்சிட்டேன். அந்த வழியில இவன் இவ கையை விட்டுட்டான். அவசர அவசரமா இவளை பிடிச்சு தூக்கி அங்கிருந்து அவளை இழுத்துக்கிட்டு ஓடி வந்துட்டேன். வேற ஒரு ஆட்டோ பிடிச்சு ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்தேன். வழியில நடந்ததெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டா. இங்க வந்ததும் மயங்கி விழுந்துட்டா. குழலியின் கண்கள் கலங்கிவிட்டன. அவள் அருகில் சென்று அமர்ந்து அவள் தலையை கோதினாள். பாவம் மாறா, சின்ன பொண்ணு, +2 தான் படிக்கிறா. என்ன பண்ணியிருக்கா பாருங்கடா. ஏதாச்சும் பண்ணணும் என்றாள் வேதனையோடு. சண்மதியின் நிலையையும் குழலியின் கண்ணீரையும் கண்டவனுக்கு கோபம் வந்தது. யாருமா அந்த 4 பேரு என்றான் மலரிடம். ஐயோ அண்ணா, அதெல்லாம் வேண்டாம், அப்புறம் உங்களுக்கு தான் பிரச்சனை. நான் இப்போ குழலியை கூப்பிட்டது அதுக்காக இல்லை. இவ அம்மா ஊர்ல இல்லை, ஒரு விசேஷத்துக்கு போயிருக்காங்க. என்கிட்ட கையில கொஞ்சம் பணம் கம்மியா இருக்கு, அதுக்கு உதவி பண்ணதான் குழலியை கூப்பிட்டேன் என்றாள் அவசரமாக. பணம் அவ கொடுக்கட்டும், நீ அவங்க யாருன்னு எனக்கு அடையாளம் காட்டு. வேண்டாம் அண்ணா என்றாள் பயந்தவாறே. பயப்படாதம்மா, நான் யாருன்னு அடையாளம் காட்டாம அவனுங்களை வெளுத்துடுறேன் என்று விட்டு மலரை அழைத்து கொண்டு சென்றான். அவள் அவர்களுக்கு தெரியாமல் அவனிடம் அடையாளம் காட்ட 2 நாட்கள் கழித்து ஓர் இரவில் யாரும் இல்லாத சாலையில் முகத்தை துணியை வைத்து மூடிக்கொண்டு நால்வரையும் அடி வெளுத்து விட்டான் இளமாறன். ஒருவனை இழுத்து பிடித்து அவன் காதில் மிரட்டலாக கூறினான். இனி உங்களால எந்த பொண்ணுக்காச்சும் பிரச்சனை வந்துச்சு உங்க உயிர் எடுத்துடுவேன். யாருக்காக அவர்களை அடிக்கிறான் என்று சொல்லாமல் பொதுவாக மிரட்டி வைத்தான். அப்போது அவன் இளமாறனின் முகத்தை பார்த்துவிட அதில் கோபம் கொண்டு அவன் முகத்தை லேம்ப் போஸ்டில் பிடித்து வேகமாக இடித்துவிட்டு அங்கிருந்து வந்துவிட்டான். அவன் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த இன்பரசன் யோசனையில் ஆழ்ந்தான். அவ்வளவுதானா? அதுக்கப்புறம் ஏதாச்சும் பிரச்சனையாச்சா? இல்லை சார், எதுவும் இல்லை. அவங்க என்ன தேடி வந்தா பார்த்துக்கலாம்னு நினைச்சேன். ஆனா அவங்க வரவே இல்லை. அதனால நானும் அப்படியே விட்டுட்டேன். ச்சே என்று நெற்றியை நீவி சலித்தபடி வேகமாக வெளியில் எழுந்து வந்துவிட்டான் இன்பரசன். அவன் பின்னாலேயே வந்த ஜீவிதா, என்ன ஆச்சு இன்பா என்றாள். நான் ஏதோ நினைச்சேன், ஆனா கணேசன் கேஸுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாம போச்சு என்றான் கோபமாக. சரியான நூலை பிடித்த இன்பரசன் அதில் ஒன்றுமில்லை என்று விட்டுவிட விதி அவனை பார்த்து சிரித்தது. நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.